அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்திற்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளுக்கும் வாரத்திற்கும் ராசிக்கான பலன்கள் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா, இந்த விஷயங்கள் நமக்கு கைகூடி வருமா கைகூடி வராதா, நாம் இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய ஒரு செயல் நமக்கு எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல தவறு கிடையாது. அதனால் இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு என்னென்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்கள் நிறைந்த சேனலாக இந்த சேனல் இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இது போல் ஜோதிடத்திற்கான பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திற்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு நான் இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா, அதே போல் எனக்கு நிறைய தடையாக இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னுலாம் கவலைப்படுறீங்களா? இனிமேல் உங்களுக்கு அந்த கவலை கிடையாது. ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. அந்த வகையில் ஜோதிடத்தின் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் எண் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அனைத்துமே நன்மையாக நடக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் அப்படின்னு பார்க்கும்போது 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் என தெரிந்து கொள்ளலாம். அதில் முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காருங்க. எத்தனை இடையூறு வந்தாலும் சரி, எடுத்த வேலையை முடிக்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தான் கொடுக்கும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் அமையலாம். மேலும் உங்களுக்கு பணம் கரைந்து கரைந்து போகிறது என்று கவலை இருக்கும். கண்ணுக்கு தெரியாமல் அந்த பணத்தினுடைய செலவை நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க. அதனால் கவனம் தேவை. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. வார இறுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு அனுகூலமான காலம். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. திருமணங்கள் தள்ளி போகலாம். ராகு 12ஆம் இடத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு யோசித்து எந்த விஷயத்தையும் செய்யறது நல்லது. பத்திரங்களில் கையெழுத்து போடுவது இவையெல்லாம் யோசித்து பண்ணுவது நல்லது.
சந்திராஷ்டம நாட்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதாவது முன்னேற்றத்திற்கு ஏதுவாக அவர்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து படிக்கக்கூடியதா ரிஷபராசிக்காரர்களினுடைய பிள்ளைகளுக்கு அமையும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீங்க. உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம். செவ்வாய் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியூர் பயணங்கள்ல அவ்வளவு பலன் கிடைக்காது. புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். பிரிந்து போன உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று சேரும். குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. பண வரவு தாராளமானதா இருக்கும். தொழில்துறையில எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். கேது 5ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகி ஓடும். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்காரு. உங்களுக்கு வழக்கறிஞர்கள் வாதத்திறமை புகழ் பெற்று வரக்கூடியதா இந்த ராசிக்காரர்களின் பலன்கள் அமையுது. சந்திரனுடைய சஞ்சாரம் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. இது மட்டும் இல்லாம அதிரடியான முடிவுகளை எடுக்க தயங்க மாட்டீங்க. குரு 12ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வீடு கட்டுவதற்கான அஸ்திவாரம் தோண்டுவீங்க. சனி 9ஆம் இடத்துல இருக்காரு. மனைவியின் பேச்சுக்கு மறு பேச்சாகவே ஆகாது. ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியோர்களுடைய ஆதரவால வீட்டில் நல்ல காரியம் நடக்கும். கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. தாய்மாமன் வகையில சில சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அடுத்ததாக கடகம் ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் இடையே அணுக்கமான போக்கு காணப்படும். வியாபார விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால தொழிலுக்கு சில இடையூறுகள் வரலாம். வெளியூர் பயணங்கள் அதிக நன்மையை கொடுக்காது. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் அதிக முதலீடு செய்வது நல்லது. பிற்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்காரு. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக உண்டாகும். சனி 8ஆம் வீட்டில் இருக்காரு. வெளியில நடக்கிற பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. ஆசைப்பட்ட புதிய வாகனங்களை வாங்குவீங்க. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் வீட்டில் இருக்காரு. உங்கள் பேச்சுக்கு வெளிவட்டாரத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். தொழில் விருத்தி செய்ய அதிக அக்கறை காட்டுவீங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு ஆன்லைன் வர்த்தகத்திற்கு அனுகூலமானதாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. பேசி வைத்த திருமணம் கடைசி நேரத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகளோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களை துணிச்சலாக முடித்து மன நிம்மதியோடு இருப்பீங்க. ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி ஆசைப்பட்ட நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. அதே போல சகோதரர்களுக்கு பண உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது.
அடுத்ததாக கன்னிராசி. சூரியன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கோபத்தை விலக்கிவிட்டு வியாபாரத்துல கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. சந்திரனுடைய நகர்வுகள் தன வரவை உண்டாக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும். குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வீங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. சிறு பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவுகளை செய்வீங்க. சில குடும்பங்களில் பாக பிரிவினை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற கடினமாக உழைப்பீங்க. அடுத்ததாக துலாம் ராசி. சூரியன் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வாக்கு சாதுரியத்தால வியாபாரத்துல நல்ல ஒரு வெற்றி பாதைக்கு செல்வீங்கன்னு சொல்லலாம். எதிரிகளும் நண்பர்களாக மாறி உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து வர்ணம் தீட்டுவீங்க. புதிய வாகனம் வாங்குவீங்க. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்வது குடும்பத்துல பிரச்சனைகள் வராம தடுக்கும். அடுத்ததாக urchagam ராசி. சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க ஊழியர்கள் கவனமாக வேலை பார்க்க வேண்டும். மேல் அதிகாரிகளின் சீற்றத்திற்கு ஆளாகாமல் பணி செய்ய வேண்டும். மேலும் உங்களுக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள்ல தடை ஏற்படலாம். பெரியோர்களின் தலையீட்டால நிவர்த்தி உண்டாகும். பெண்கள் மனதுக்கு இதமாக நடந்து கொள்வாங்க. சனி 4ஆம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமானதாக முடியும். கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தை பெருக்கி பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர் கூறக்கூடிய ஆசை வார்த்தைக்கு மயங்கி அகலக்கால் வைக்க வேண்டாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் மந்தமாக நடக்கலாம். சந்திரனுடைய நகர்வுகள் பல நன்மைகளை கொண்டு வந்தாலும் கையில காசு தங்குவது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக குழந்தை இல்லாம மனக்கவலையோடு இருந்த தம்பதியினருக்கு மகிழ்ச்சியான செய்தி மருத்துவர்கள் சொல்லுவாங்க. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துடன் உல்லாச பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக மகரம் ராசி. சூரியன் 6ஆம் இடத்துல நிற்கிறாரு. இரவு பகல் பாராம உழைத்து பண வரவை பெருக்குவீங்க. சிறு வியாபாரிகள் நல்ல பலனை அடைவாங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க காரியங்கள்ல மிகுந்த இடையூறுகள் உங்களுக்கு உண்டாகலாம். வராத கடன் கூட வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் நிம்மதியை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. சூரியன் 5ஆம் இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. தொழிலில் மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தி அரசாங்க விருது பெறுவீங்க. விளையாட்டு வீரர்கள் வெளிநாட்டில் வெற்றி கொடி நாட்டி பெரும் புகழை பெறுவாங்க. சந்திரனுடைய இடப்பயிற்சி உங்களுக்கு சிக்கலான காரியங்களை சிரமம் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கும். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. தந்தைக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும். உடல் நலத்தை அக்கறையோடு பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ல ரொம்பவே எச்சரிக்கை தேவைப்படுது. அடுத்ததாக மீனம். சூரியன் 4ஆம் வீட்டில் உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. உங்களுக்கு பொது காரியங்கள்ல முழு மனதுடன் ஈடுபடுவீங்க. ஏழை எளிய மக்களுக்கு என்ற உதவிகளை செய்து முடிப்பீங்க. சந்திரனுடைய ராசி மாற்றங்கள் வியாபாரத்தை முன்னேற்றுவதற்காக செயல்படும். செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருக்காரு. யாரும் செய்ய துணியாத காரியங்களை கூட நீங்க சுலபமாக செய்து முடிப்பீங்க. விவசாய தொழில் விறுவிறுப்பாக இருக்கும். கட்டுமான தொழில் சுறுசுறுப்பாக இருக்கும். ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. அவசரப்பட்டு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. மனைவி பிள்ளைகளால் சின்ன சின்ன மன கஷ்டங்களுக்கு ஆளாவீங்க. சந்திராஷ்டம நாட்களில் நிதானமாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் அடுத்த 7 நாட்கள் எப்படி நடக்கும் என்று பலன்கள் தெரிந்துக்கிட்டோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.